படுகளத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு குன்றுல தான் கூவண்ணாம்பள்ளம் இருக்கு. இங்க எவ்வளவு வறட்சியிலையும் வற்றாத ஒரு சுனை நாவல் மரத்துக்கடியில இருக்கு. இன்னைக்கும் கூவண்ணாம்பள்ளத்துல பாக்குறதுக்கு தண்ணி குறைவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எடுக்க எடுக்க நீர் சுரந்துட்டே தான் இருக்கு. தண்ணீர் வத்துனதே கிடையாது. வீரமலை காட்டுக்கு வந்த அருக்காணி தங்கத்துக்கு அண்ணமார காணாம தேடி அலைஞ்சப்ப தாகம் ஏற்படுது. அப்ப அவ மாயவரை வேண்டறா. மாயவரும் மலை உச்சியில மறைஞ்சிருந்து அருக்காணி இருந்த இடத்துக்கு பக்கத்துல அம்பு போட்டு ஒரு சுனைய உருவாக்குறாரு. அந்த சுனை தண்ணீர்ல அருக்காணி தங்கம் தன்னோட தாகத்தை தீர்த்துக்கிறா. அருக்காணி கூவி உண்டான சுனைங்கிறனால இது கூவண்ணாம்பள்ளம்னு அழைக்கப்படுது. பொன்னர் சங்கரை உயிர்த்தெழ செய்ய பெரியகாண்டி யாகம் செய்யும் போது யாகத்துக்கு தேவையான புனித நீரை அருக்காணி இங்க இருந்துதான் எடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நினைவு கூர்ற வகையில படுகளம் எழுப்புதல் விழாவப்ப கன்னி கழியாத ஒரு இளம் பெண்ணுக்கு அருள் வந்து இங்க இருந்து தண்ணீரை எடுத்துட்டு போய் படுகளம் எழுப்புற நிகழ்வு நடக்கும். இவ்வளவு புனிதத்தன்மை வாய்ந்த கூவண்ணாம்பள்ளத்துக்கு போகணும்னா படுகள கோயில இருந்து வடக்கு புறமா போற தார் சாலையில சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் போகணும். அங்கிருந்து இடதுபுறமா வண்டி பாதை பிரியும். இந்த வண்டி பாதையில சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்துல கூவண்ணாம்பள்ளம் இருக்கு. இந்த இடம் வரைக்கும் கார்லயே போயிடலாம். கூவண்ணாம்பள்ளத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இடதுபுறம் மலை மேல மாயவர் அம்பு போட்ட இடம் இருக்கு. இங்க இருந்துதான் மாயவர் அம்பு போட்டு கூவண்ணாம்பள்ளத்தை உருவாக்கி இருக்கிறாரு. மாயவரை தரிசிச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி போனா பெரிய நாவல் மரத்தோட வேருக்கு அடியில வற்றாத சுனையான கூவண்ணாம்பள்ளம் இருக்கு. சுனை பாக்குறதுக்கு கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சாலும் அதுல தண்ணி இருக்கிறத நம்மால பார்க்க முடியும். இந்த சுனைய மகாமுனி காவல் காத்துட்டு இருக்காரு. பக்கத்திலேயே அருக்காணி தங்கத்துக்கும் கோயில் இருக்கு. வீரமலைக்கு வர பக்தர்கள் இந்த சுனைக்கு வந்து நீரை அள்ளி தலையில தெளிச்சு குடிச்சு அருள் பெற்றுக்கொள்றது வழக்கம். இந்த நீரை வீட்டுல தெளிச்சா அமைதியும், தொழில் நடக்கிற இடத்துல தெளிச்சா செல்வமும் பெருகுங்கிறது நம்பிக்கை. அன்னமார் கதை பாடுறவங்க படுகளத்துக்கு முன்னாடி பக்தர்களோட இங்க வந்து படுகளம் எழுப்ப புனித நீர் எடுத்துட்டு போறது வழக்கம். தங்கைக்காக கிளி பிடிக்க வந்த சங்கர் தாகத்துல தவிச்சப்போ தண்ணிக்காக கூவியிருக்கிறாரு. அவரு கூவி தோண்டின இடத்துல தண்ணி வந்ததுனால இந்த இடம் கூவண்ணாம்பள்ளம்னு அழைக்கப்படுவதாகவும் ஒரு கருத்து நிலவுது.